அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. நான் செல்ஃபி எடுக்கப் போகிறேன், நான் செல்ஃபி எடுக்கப் போகிறேன் என்று சொல்லி தண்டவாளத்தில் நின்று கொண்டு செல்ஃபி எடுக்கும்போது ட்ரெயின் மோதி மரணம். யானையின் பக்கத்தில் நின்று கொண்டு நான் செல்ஃபி எடுக்கப் போகிறேன், நான் செல்ஃபி எடுக்கப் போகிறேன் என்று சொல்லி யானையால் மிதிப்பட்டு மரணம். பேருந்து படிக்கட்டில் நின்று கொண்டு நான் செல்ஃபி எடுக்கப் போகிறேன், நான் செல்ஃபி எடுக்கப் போகிறேன் என்று சொல்லி செல்ஃபி எடுக்கும்போது படிக்கட்டில் இருந்து தவறி விழுந்து மரணம். உச்சி மலையில் நின்று கொண்டு நான் செல்ஃபி எடுக்கப் போகிறேன், நான் செல்ஃபி எடுக்கப் போகிறேன் என்று செல்ஃபி எடுக்கும்போது மலையில் இருந்து விழுந்து மரணம். செல்ஃபி எடுக்கும்போது இவர் உருவம் விழுகிறதோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக இவருக்கு மரணம் நேர்ந்து விடுகிறது. இப்படித்தான் முல்லா அவர்கள் தன்னுடைய வீட்டில் ஒட்டடை அடித்து கொண்டு ஏதோ மாடியின் மீது ஏறி வேலை செய்து கொண்டிருந்தார். அவருடைய தாய் சமையல் அறையில் சமையல் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று ஏதோ ஒரு பெரிய சத்தம். உடனேயே சமையல் அறையிலிருந்து அவருடைய தாய் கேட்டார், என்ன முல்லா இம்மோ பெரிய சத்தம், என்ன செய்தி என்று திடுக்கிட்டு கேட்டார். அதற்கு முல்லா அவர்கள், ஒன்றும் இல்லை, என்னுடைய சட்டை விழுந்துட்டு அப்படின்னாரு. அதற்கு அவருடைய தாயார், சட்டை விழுந்ததா இம்மோ பெரிய சத்தம் அப்படி என்றார்கள். அதற்கு முல்லா சொன்னார், இல்லை இல்லை, விழுந்த சட்டை உள்ளே நான் இருந்தேன் என்று முடித்தார். இது எப்படி இருக்கு? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.